Hello friends, நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் குரு பகவான் பெயர்ச்சியார். இந்த guru peyarchi விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரி, விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி ஒத்துப்போகும். ரெண்டு பேருக்குமே ரொம்ப முக்கியம். அதாவது இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ குரு எங்கே போகிறார் அப்படின்னா, குரு அஷ்டமஸ்தானத்தில் போகிறார். அஷ்டமஸ்தானத்தில் ஒரு வருஷம் குரு இருக்க போகிறார். அப்போ விருச்சிகத்துக்கு இது வந்து அஷ்டம குரு. ஐயையோ அஷ்டம குருவா, என்ன பண்ண போகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பயப்படுற லெவலுக்கு இல்லை, நல்லது தான் பண்ணுவார். அதாவது அஷ்டம சனி அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். அஷ்டம சனி வந்ததுன்னா ரொம்ப கெடுதல் நடக்க போகுது, ரொம்ப கஷ்டப்படுத்த போகிறாரு சனி, கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அந்த ரெண்டரை வருஷம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா அது அஷ்டமஸ்தானத்தில் சனி போகும்போது அதோட பலன் அப்படி. அப்போ அஷ்டம குரு என்ன பண்ணும்? அஷ்டமஸ்தானன்றது என்னது? நம்ம ராசியிலேருந்து கரெக்டாக எட்டாம் இடம் தான் அஷ்டமம். எட்டாம் இடம் வந்து மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம், தீய பாவம்னு சொல்லுவோம். ஸோ அந்த அஷ்டமஸ்தானத்துல குரு போய் ஒரு வருஷம் இருக்க போறார். ஸோ அப்போ ஏதாவது கஷ்டத்தை கொடுப்பாரா, ஏதாவது கெடுதல் பண்ணுவாரா, என்னதான் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு எப்பயுமே யாருக்குமே கெடுதல் பண்ண மாட்டார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சுபகிரகம் யாரு அப்படின்னா குரு பகவான் ஒருத்தர் தான். ஸோ அந்த குரு நமக்கு சாதகமா இருக்கும்போது நிறைய நன்மைகளை செய்வார். இல்லை குரு அந்த லெவலுக்கு பெருசாக சாதகமாக இல்லைங்க அப்படின்னா பெருசாக நன்மைகள் செய்ய மாட்டார். அதுதான் வித்தியாசமே தவிர குரு ஒரு காலமும் யாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டார், கெடுதல் பண்ண மாட்டார். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ அஷ்டமத்துல குரு போகும்போது என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பார் அப்படின்னா, முதல்ல அஷ்டமஸ்தானம்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. அது என்னங்க அஷ்டமம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் எல்லார்கிட்டையும் வெளிப்படையா சொல்ல முடியாது. சில விஷயங்கள் மேக்சிமம் சில பேர்கிட்ட சொல்ல முடியும். இப்போ ஒருத்தருக்கு ரொம்ப ஒரு யூனிக்கான ஹெல்த் இஷ்யூ ஏதோ இருக்கு, அவருக்கு வந்து ஏதோ வந்து உடல் சார்ந்த கோளாறு கொஞ்சம் இருக்கு அப்படின்னா எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாது. அவருக்கு போகிற டாக்டர் கிட்ட தான் சொல்லுவார். ஒருத்தருக்கு வந்து ஒரு லீகலாக ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதையும் எல்லார்கிட்டையும் சொல்ல மாட்டார். அவருடைய லீகல் கன்சல்டன்ட் யார், லாயர் யார், அவங்க கிட்ட தான் அதெல்லாம் சொல்லுவார். ஒருத்தருக்கு ஒரு சில ஃபேமிலி லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள், கொஞ்சம் இது சங்கடங்கள்லாம் இருக்குது, அதுவும் வந்து இஷ்டத்துக்கு எல்லார்கிட்டும் சொல்ல முடியாது. அவர் ஏதாவது ஜோசியர் போய் பார்க்குறாருன்னா ஜோசியர்கிட்ட வரைக்கும் மட்டும் அதை சொல்லுவார். அதுதான் விஷயம். ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கிட்டையும் எப்பயுமே சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில நாம யாருக்கும் தெரியாம மறைச்சு வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது தான் அஷ்டமம். அதுதான் அது மறைவு ஸ்தானம். நம்மளுடைய சீக்ரெட்டுன்னு சொல்லுவோம். எல்லாருக்குமே ஒரு சீக்ரெட்ஸ் இருக்கும் வாழ்க்கையில். அது எல்லா சீக்ரெட்டுமே எல்லாருமே சொல்லவே மாட்டாங்க. ஒரு மேனேஜர் இருக்காரு, அவருக்கு தெரிஞ்ச எல்லா வேலையும் கீழே வேலை பார்க்குறவங்க கிட்ட எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருவாரா அப்படின்னா சொல்லி கொடுக்க மாட்டார். ஸோ அந்த மாதிரி எல்லா வேலையும் கீழே இருக்கிறவனும் கற்றுக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, மேனேஜருக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் நமக்கு முழுசாக தெரியுதுன்னா எல்லா விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. அது இன்ஃபர்மேஷன். அது மட்டும் இல்லாமல் சீக்ரெட்ஸும் நிறைய இருக்கும். நம்ம என்னன்னா, நம்ம வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டம் நம்ம இப்படி இருக்கும். ஸோ இது வந்து எல்லாருக்கும் ஒரு நல்ல நிலையில இருக்கிறதுனால சொல்கிறோம். அதுவே அதே நபர் பாஸ்ட் லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார், ரொம்ப வெளியில் சொல்ல முடியாத லெவலுக்கு ஏதாவது துன்பங்கள் பட்டிருக்கலாம், ஏதாவது அவமானப்பட்டிருக்கலாம், அதெல்லாம் நடந்திருக்கும் எல்லார் வாழ்க்கையிலும். ஸோ இதெல்லாம் தான் சொல்லக்கூடியது அஷ்டமஸ்தானம். யாருக்குமே தெரியக்கூடாத ரகசியங்கள் எல்லாமே நம்ம ஒழிச்சு வைப்போம் இல்லையா, அதுதான் அஷ்டமம். அந்த அஷ்டமஸ்தானத்துல இப்போ குரு வர்றார். ஸோ அப்போ குரு என்ன பண்ண போறார் அப்படின்னா, குரு வெளிச்சம், ரொம்ப பிரகாசம், அவர் தான் குரு. ஸோ அப்போ அஷ்டமஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால எல்லாருக்குமே வெளிச்சம் போட்டு காட்டிடுவாரா, எல்லா சீக்ரெட்ஸும் அவுத்து விட்டுருவாரா அப்படின்னா கிடையாது. குரு என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அஷ்டமஸ்தானத்துல வர்றதுனால உங்களால வெளிப்படையா சொல்ல முடியாத கஷ்டங்கள், துயரங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எல்லாத்தையும் குரு பகவான் சரிப்படுத்துவார். அதுதான் அடுத்த ஒரு ஆண்டு காலம் குருவுடைய முக்கியமான வேலை. சில பேருக்கு ஏதாவது பெரிய ஹெல்த் இஷ்யூ ஏதாவது இருக்கலாம், ஏதாவது ரொம்ப நாள் போ பார்த்துருக்கலாம், அது என்னன்னு சொல்லி டாக்டராலே கண்டுபிடிக்க முடியலங்க. நான் வந்து வருஷம் நிறைய எல்லா ஹாஸ்பிட்டலும் போயிட்டேங்க, பெரிய பெரிய டாக்டர்லாம் பார்த்துட்டேன், எல்லாரும் டெஸ்ட் எடுக்கிறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, ஆனால் என்ன கோளாறுன்னு சொல்லி இன்னும் கண்டுபிடிக்க முடியலங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களை கூட இப்போ குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல போறதுனால அதனுடைய விஷயம் தெரியும், அது வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சரிப்படுத்த முடியும். ஸோ இந்த மாதிரி குரு அஷ்டமஸ்தானத்துல வர்றதுனால உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான பிரச்சனைகள், என்ன மாதிரியான ரகசியங்கள் இருந்தாலும் அந்த ரகசியமான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு உண்டு. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானமும் சொல்லுவோம், ஆயுள் பாவம். நம்ம வாழ்க்கையில முதல்ல யார் நீண்ட நாள் உயிரோட இருக்காங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே நீண்ட நாள் நான் வாழணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க தான் உயிரோடு இருப்பாங்க. சில பேர் சொல்லிட்டே இருப்பாங்க, எனக்கு வாழவே பிடிக்கலங்க, நான் போய் சேரணும் சேரணும்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க. அதுதான் விஷயம். ஸோ சில பேருக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கும், எப்படியாவது வந்து என்னோட பேரனுக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணணும், அந்த கல்யாணத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு பாட்டிக்கு ஆசை இருக்குன்னா அந்த பேரன் கல்யாணம் ஆகுற வரைக்கும் அந்த பாட்டி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஏதாவது நம்ம ஒரு ஆசை இருக்கும், ஒரு டார்கெட் இருக்கும், இது வரைக்கும் நான் இருந்தே தீருவேங்க அப்படின்னு. இல்லை ஏதாவது அரசியல்வாதிக்கு வந்து நான் எப்படியாவது வந்து இந்த ஒரு போஸ்ட்டுக்கு வந்துடணும், இந்த பதவிக்கு நான் வந்துடணும், அது வரைக்கும் நான் ஓய மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். ஸோ அந்த பதவியில் வந்து உட்கார்ற வரைக்கும் அவங்களுக்கு எதுவுமே ஆகாது, எப்படியாவது உசுரை பிடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வாழணுன்ற அந்த ஆசையை இப்போ குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். ஸோ அந்த மாதிரி நீண்ட நாள் பிரச்சனை, வெளியில சொல்ல முடியாத கஷ்டங்களெல்லாம் துன்பங்களெல்லாம் அகற்றுவார் வாழ்க்கையில் அது. ஸோ அதனால இந்த அஷ்டம குரு விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஆயுள நீட்டிப்பார். அது ரொம்ப நல்லது. ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வந்ததுன்னா சரியாகும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். குரு பார்வையும் இருக்கு. இப்போ அஷ்டமத்தில் இருக்கிறதுனால வெறும் அதை மட்டும்தான் செய்வார் அப்படின்னா கிடையாது. குருவுக்கு ஸ்பெஷல் திருஷ்டியும் இருக்கு. ஐந்து ஏழு ஒன்பது, அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. அதுல ஏழாம் பார்வை எல்லா கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய பார்வை, அது பெரிய விஷயம் இல்லை. ஆனா குருவுக்கு ஸ்பெஷலான பார்வையும் இன்னும் ரெண்டு இருக்கு. ஐந்தாம் பார்வையும் இருக்கு, ஒன்பதாம் பார்வையும் இருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, குரு அஷ்டமத்துல இருந்து ஐந்தாம் பார்வையா உங்களுடைய பன்னெண்டாம் வீடு விரய பாவத்தை பார்ப்போம். ஸோ அஷ்டமஸ்தானத்துல இருந்து விரய பாவத்தை பார்க்கறதுனால குரு ரொம்ப கெடுதல் பண்ணுவாரா, ரொம்ப வந்து செலவு கொடுப்பாரா அப்படின்னா ரொம்ப பயப்படுற லெவலுக்கு இல்லை. செலவு கண்டிப்பாக கொடுப்பாரு, ஆனால் அது நல்ல செலவாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, குரு வந்து முழுக்க முழுக்க சுப கிரகம். ஒரு சுப கிரகம் ஒருத்தருக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குதுன்னா கூட அந்த கஷ்டம் ஏதாவது ஒரு நன்மைக்காக இவன் பொறுத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு பெரிய வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போன உடனே ட்ரைனிங் பீரியடுன்னு ஒரு ஆறு மாதம் இருக்கும். இந்த ஆறு மாதம் பிடிச்சி சக்கியாக வேலை வாங்குவாங்க, டைட்டாக வேலை இருக்கும், சம்பளம் பெருசாக எதுவும் வராது. ஆனாலும் சரி, இந்த ஆறு மாதத்தை நம்ம கடந்தாச்சுன்னா இந்த கம்பெனியில் வந்து பெரிய போஸ்டில் ஒரு நிரந்தரமான வேலையில் உட்காரலாம், ஒரு நல்ல போஸ்ட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சகிச்சுட்டு அந்த பல்லை கடிச்சிட்டு அந்த ஆறு மாதம் கடப்பான். ஸோ குரு கொடுக்குற கஷ்டமும் அந்த மாதிரி தான். அது விரயத்தை எந்த விதத்தில் கொடுக்கும் அப்படின்னா, இந்த விரயம் நீங்கள் பண்ணக்கூடியது நீங்களாவே விரும்பி ஏற்றுப்பீங்க. நீங்களாவே அந்த விரயத்தை ஏற்றுக்கணும், அந்த விரயம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுப விரயம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். சில பேருக்கு ஏதாவது வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம். இல்லை சில பேர் வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக ஏதாவது கல்யாணம் வீட்டில் பண்ணலாம். வீட்டில் யாருக்காவது பொண்ணுக்கோ பையனுக்கோ ஏதாவது பெருசாக பிராண்ட் கிராண்டாக கல்யாணம் பண்ணலாம். இந்த மாதிரி ஏதாவது விஷயம் விஷயம் இந்த மாதிரி ஏதோ ஒரு விரயம் நீங்களாக வாண்டடாக போய் பண்ணுவீங்க. அதுதான் விஷயம். ஸோ அப்போ விரயம் பண்ணுறதுக்கு பணம் வேணுமே, கையில் பணம் கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக பணத்தை கொடுப்பார். காரணம் என்ன அப்படின்னா, குருவுடைய அடுத்த பார்வை ஏழாம் பார்வை, அது எங்கே விழுது அப்படின்னா உங்களுடைய ரெண்டாம் வீடு தனஸ்தானத்தில் விழுது. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லுவோம். இது எல்லாமே ரெண்டாம் வீடு. ஸோ குருவுடைய ஏழாம் பார்வை கரெக்டாக உங்களுடைய தனஸ்தானத்தில் வர்றதுனால தனத்தை கொடுப்பார். கையில் பணம் டெஃபினட்டாக வரும். ஸோ பணம் வந்தால் என்ன, ஜாலியாக செலவு பண்ண வேண்டியதுதான். ஸோ அந்த மாதிரி தான் அடுத்த ஒரு ஆண்டு காலம் விருச்சிகத்துக்கு போகும். பணமும் இருக்குது, செலவு நீங்களா போய் வாண்டடாக பண்ணுவீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குரு பகவான் நடத்தி கொடுப்பார். அடுத்தது குருவுடைய ஒன்பதாம் பார்வை, ஸ்பெஷல் பார்வை எங்கே விழுது அப்படின்னா உங்களுடைய சுகஸ்தானம் நாலாம் வீட்டில் விழுது. ஸோ அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா உங்களுடைய சுகத்தை அதிகரிக்கும். என்ன சுகம்? வாழ்க்கையில் ஒரு வீடு இல்லாதவங்களுக்கு ஒரு வீடு வாங்கினாலே ஒரு பெரிய சுகம். ஸோ அதனால தான் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, எப்போ சார் நான் என்னால் சொந்த வீடை வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. இது பணம் இருக்கிறவங்களும் கேட்குறாங்க, பணம் இல்லாதவங்களும் கேட்குறாங்க. பணம் இருக்கிறவங்களுக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கையில் காசு இருக்குது, நேராக வந்து ஒரே பேமெண்ட்டில் போய் ஒரு வீடு வாங்கிட முடியும். ஆனால் எங்கே வாங்குறதுன்னு ஒரு குழப்பம். நான் யூஎஸில் இருக்க போகிறேன்னா, இல்லை இந்தியாவுக்கு அமுச்சிருவாங்களா, இந்தியாவுக்கு வந்தால் பெங்களூரில் இருப்பேனா, இல்லை சென்னைக்கு வருவேனா, எங்கே இருக்க போகிறேன், அடுத்த ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு நான் எங்கே இருப்பேன்னு எனக்கே தெரியாது சார் அப்படின்றது தான் இன்றைய காலகட்டத்தில் பல பேருக்கு, இந்த ஃபாரினில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கிட்டத்தட்ட இந்த கேள்வி உண்டு. ஸோ கையில் பணம் இருந்தால் கூட வீடு வாங்க முடியலையே அப்படின்ற ஒரு கவலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, இப்போ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் வீடு வாங்கிறதுக்கு யோகம். ஏன்னா அது வீட்டை குறிக்கக்கூடிய பாவம். வீடு, வண்டி வாகனங்கள், சொத்து சேர்க்க எல்லாமே அந்த சுகஸ்தானம். ஸோ வீடு மட்டும் இல்லை, நிலம் வாங்கணும்னா நிலம் வாங்கலாம், வீடு கட்டணும்னா கட்டலாம். இப்போ ஆல்ரெடி ஒரு வீடு இருக்குங்க, கொஞ்சம் மாடியில் ஒரு ஃப்ளோர் போடலாமா அப்படின்னா தாராளம் பண்ணலாம். அந்த மாதிரி வீட்டை ரெனோவேஷன் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் பண்ணலாம். அதே மாதிரி வண்டி வாகனங்கள், ஒரு பைக்கில் போயிட்டு இருக்கிறவர் ஒரு காருக்கு அப்கிரேட் பண்ணலாம். ஒரு நார்மலான காரில் இருக்கிறவங்களுக்கு அதை விட ஒரு ஹைஎண்டு காருக்கு போடலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை தர உயரும். வாழ்க்கை தரம் மட்டும் இல்லை, உங்களுடைய சுகஸ்தானம் உயரும். ஸோ அந்த சுகஸ்தானத்துக்காக டெஃபினட்டாக செலவு பண்ணி தானே ஆகணும். இப்போ வந்து ஒருத்தர் வீடு வாங்கணும் அப்படின்னா பணம் செலவு தான் ஆகும். ஸோ அந்த பணம் செலவு பண்ணி, இல்லை ஏதாவது இஎம்ஐ லோன் ஏதாவது போட்டு பேங்க்குக்கு வட்டி கட்டிட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து அவங்க சந்தோஷமாக விரும்பி ஏற்றுக்கக்கூடிய செலவு. ஸோ இந்த மாதிரியான செலவுகள் எல்லாம் அந்த விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால செலவையும் கொடுப்பார், அதே நேரத்தில் உங்களுடைய சுகத்தையும் அதிகரிக்கும். ஸோ வீடு இல்லாதவங்க வீடு வாங்குவாங்க, வீடு ஆல்ரெடி இருக்கிறவங்க இன்னொரு வீடு வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி எல்லா விதத்துலையும் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை தான் டெஃபினட்டாக கொடுக்கும். ஸோ அதனால் பெருசாக இந்த அஷ்டம குருவை பார்த்து பயப்பட வேண்டாம், சரிங்களா?